உங்க ஊர்ல எப்படின்னு தெரியல நான் சென்னையை சொல்றேன் கல்யாணம் இருக்கு கல்யாணம் எல்லாம் கன்றாவியா இருக்கு எல்லா நிக்காவையும் அஜத்தமா இருக்குறது கேட்டு ஓதுவாங்க திருமணம் எனது வழிமுறை அந்த வழிமுறை அந்த ஓதுற இடத்துல மட்டும்தான் இருக்கு எல்லா அக்கிரமும் எல்லா அக்கிரமும் இல்ல முஸ்லிம் சமுதாயம் நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குல்ல எங்க போச்சு கல்யாணம் பண்ணி பேசி முடிச்சுட்டு பேசி முடிக்கிறது கூட இல்ல சில இடத்துல பேசி முடிச்சு நிச்சயம் பண்ணி பொண்ணு மாப்பிள அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு ஷாப்பிங் போறாங்க இல்ல எந்த சரியத்துல உங்களுக்கு சொல்லிருந்தபடி எங்க கல்யாணம் ஆகி அவன் ஈஜாபு கபூல் நடந்து நான் ஏற்றுக்கொண்டேன்னு கபில் தூண் மாப்பிள்ள சொல்ற வரைக்கும் இவளை பாக்குறதுக்கோ இவ பக்கத்துல உட்காறதுக்கோ இவ கையை பிடிக்கிறதுக்கோ அனுமதி இல்லை நீங்க என்ன பண்றீங்கன்னா நிச்சயம் பண்ண உடனே கல்யாண டிரெஸ்ஸுகளையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தான் எடுக்கிறாங்க போலாம் பெரிய குடும்பங்களை இதெல்லாம் சக்தி வந்து பெரும்பாலும் அப்படித்தான் ரெண்டு பேரும் துபாய் போறாங்க துணி எடுக்கிறது ஆ கல்யாண பர்ச்சேஸுக்கு ரெண்டு பேரும் துபாயில போவாங்களாம் நீ எந்த ரசூலுல்லாவை பின்பற்றன்னு தெரியல நீ எந்த இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன்னு தெரியல இந்த இந்த வந்து ஷாப்பிங் பிஃபோர் மேரேஜ்ங்கிறது இன்னைக்கு பரவிட்டு இருக்கிற பயங்கரமான கலாச்சாரம் நீங்க போய் விளக்கம் கேட்டிங்கன்னா தத்துவம் தான் பதிலா வரும் அது அவனுக்கு அந்த புள்ள நாய்க்கு போச்சு அந்த பிள்ளைக்கு அவன் நாய்க்கு போச்சு அப்புறம் என்னங்க சத்து அதனால ரெண்டு பேரும் அப்படியே பழகிக்குவாங்களாம் பேசிக்குவாங்களாம் சந்திச்சுக்குவாங்களாம் அவங்க ஒன்னா பிரயாணம் பண்ணுவாங்களாம் எல்லாம் நடக்குமா இது சொல்ல போனா இதெல்லாம் உரத்து பேச கூட முடியல ஏன்னா பேசுறவங்களுக்கு எல்லாம் இவங்க வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா பண்டமெண்டலிஸ்டின் பேர் இவர்கள் மத அடிப்படைவாதிகள் மத பழமைவாதிகள் எது பழமைவாதம் அப்ப இவ்வளவு வருஷமா நாம ஆண்டாண்டு காலமா கல்யாணம் முடிஞ்சு ஈஜா கபூல் நடந்து வலிமா விருந்து நடக்கிற வரைக்கும் நாம வந்து திருமணத்துல கணவன் மனைவியை சந்திக்காம வச்சிருந்தோமே அப்ப அதெல்லாம் என்ன அர்த்தம் நீங்க இப்ப எல்லாம் பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல இன்ஸ்டால எல்லாம் இருக்கிறீங்க அதனால தெரிஞ்சிருக்கும் சமீப காலங்களில் ஒண்ணு கவனிச்சிங்களா இந்த கல்யாணத்துல மண்டபத்துல மேடையிலேயே டான்ஸ் ஆடணும் எல்லாம் வேக வேகமா தலையெல்லாம் ஆடுறீங்க இந்த ஊர்ல இருக்கு மாமா ஆடுறாரு குப்பிமா ஆடுது ஆடுது பூரா ஆடுதுன்னா அது கொஞ்சம் நேரம் அஜரத்தை நிக்கா ஓதிட்டு போறாங்கல்ல அது தான் மரியாதை உலமாக்கள் நிக்கா ஓதணும்னு பின்னாடி வழியா ஓடிடணும் ஆமா அப்புறம் என்னன்னா எல்லாம் குரூப் எடுத்து இதான் கண்ணூரி இந்த சமையலுக்கு சப்ளை பண்றதுக்கு வந்துட்டு இருந்தாங்க கூட்டிட்டு வரான்

சமீபத்தில் சென்னையில் பொண்ணு பல்லாக்களை வச்சு தூக்கிட்டு வந்தாங்க பொண்ணு மாப்பிள்ளை மேடையில் இருக்கார் ரிசெப்ஷன் பல்லாக்களை வச்சு பொண்ணு அலங்காரம் பண்ணி தூக்கிட்டு வந்தானோ இந்த சாமி ஊர்வலம்லாம் போக முடியல சாமி ஊர்வலம் போகிற மாதிரியே இருந்தது அங்கிருந்து தூக்கிட்டு வரணும் எல்லாம் அந்த தூக்கிட்டு வர்ற நாலு பேர் எல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கான் அங்கிருந்து தூக்கிட்டு வரான் அதை வந்து பெருமையாக வேற இது பொண்ணா இல்லை ஜனாசாவா சந்து கூட தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வரையா இல்லை விளக்குமா இது ஜனாசாவை தாங்க நாலு பேர் தூக்கிட்டு போனோம் முன்னாடி இப்படி ரெண்டு பேர் பின்னாடி இப்படி ரெண்டு பேர் மேலே உட்காந்து வச்சு கொண்டு வந்தாவே அது ஜனாசான்னு அர்த்தம் நீ பொண்ணு தூக்கிட்டு வர்ற பல்லாக்களை வச்சு அது ஸ்டைல கொண்டு வந்து அந்த மியூசிக்கல ராணுவ அணிவகுப்பு தெரியுமா கொஞ்ச நேரம் இப்படி நிப்பாங்க கொஞ்ச நேரம் அப்படி நிப்பாங்க அந்த மாதிரி மியூசிக்க போட்டுட்டு லாஸ்டா ஒரு வழியா உக்காத்தி வச்சான் பொண்ணு பல்லாக்களை வருது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க இது இது எந்த சமுதாயம் யார் இது சொல்லி கொடுத்தது இது எந்த சுண்ணத்துல வருது எந்த குரான் அனுமதிக்குது எந்த அதிசயத்தை அனுமதிக்குது நடைமுறை வாழ்க்கையில் நபிகள் நாயகம் வராமல் ரசூலுல்லாவுடைய தடம் வேறு நாம் போய் கொண்டிருக்கிற தடம் ரொம்ப ஆபத்தான தடம் முஸ்லிம் சமுதாயத்தில் நடக்கிற கல்யாணத்தை சொல்றேன் எல்லாமே ஒரு கல்யாணம் திடீர்னு திடா கூட கூட்டம் எல்லாம் மகர் கொடுத்து வராரு மகர் கொடுத்து வராங்க மகர் பொதுவாக சபையில அங்கேயே வச்சு கொடுத்துருவாங்க பொண்ணோட அத்தா உட்காந்துருப்பாரு அஜென் உட்காந்துருப்பாரு உட்காந்துருப்பாரு என்ன மகர் கொடுங்க மகர வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிதான் காசு சபைலாம் இருக்காங்க அப்படிதான் பண்ணுவாங்க இவன் இப்ப என்ன புதுசா வச்சிருக்காங்க மகர் கொடுக்குறதுக்கு மாப்பிள்ள வரான் அந்த பொண்ணு தனியா ஏரியா இருக்குல்ல பெண்களுக்கு ஏரியா இருந்து இவர் போறார் கையில சைனை எடுத்துட்டு அந்த மகர எடுத்துட்டு போறார் மாப்பிள வர மாப்பிள வர அவன் போய் மகர போட்டுட்டு ஒரு ஐநூறு புள்ள பொம்பளைகளுக்கு முன்னாடி மனைவிக்கு முத்தம் கொடுத்துட்டு நீங்க என்ன கல்யாணம் இது இது என்ன என்ன சொன்னது யாரு சொல்லி கொடுத்தா இதெல்லாம் எவன் கால போக்குல என்ன அதெல்லாம் சகஜம் அதெல்லாம் எல்லா ஊர்லையும் நடக்குறீங்க இறங்குறீங்களே அல்லாஹு கூப்பிடுறா முழுசா உள்ளவா எல்லாம் சொல்றான் இஸ்லாத்துக்குள்ளா இந்த ஆத்துல ஒரு காலம் ஐக்கி நைக்கி போடலாம் ஆகாது அங்கே இங்கே இருக்கா மார்க்கத்தினுடைய விவரங்களை எல்லாம் தெரிந்தவர்கள் கூட அவர்களுடைய நான் வந்து கல்யாணத்துக்கு சும்மா சாம்பிளுக்கு சொல்றேன் நம்ம இப்ப எல்லா விசேஷங்களையும் கிட்டத்தட்ட இப்படிதான் போகுது ஒவ்வொரு செயலும் போற போக்கை பார்க்கிற போது சலந்தா குறைவு வழியில இருந்து வேற மாதிரி போகுது நான் பெற்றோர்களை எல்லாம் சொல்லிக் கொள்ளுகிறேன் நவீன காலத்தினுடைய வாலிபர்களை வாலிப பெண்களை இதெல்லாம் கொஞ்சம் பாதுகாக்கணும் குரான்ல திரும்ப திரும்ப வருது இல்லையா கண்குடிச்சியான மனைவி மக்கள் வேண்டும் நல்லடியார்கள் கேட்ட பிரார்த்தனை குரான்ல வருது அர்பனா அப்தனா மின் அஸ்வாஜினா அது உர் ரியாத்தினா கொர்வ த அடையும் கண்குளிர்ச்சியான மனைவி மக்கள் வேண்டும் நாற்பது வயசு ஆச்சுனாவே அடுத்த தலைமுறையை பத்தி கவலை வந்துடுமோமா அல்லா வந்து குரானில் ஒரு இடத்துல சொல்றான் அப்பதான் அர்பாயின செனதன் பகால் குரானில் வரது இருபத்தி ஆறாவது சூழல் அசலை ஹெலீ ஃபி என் சந்ததியை எனக்கு சரிப்படுத்தி கொடு நாற்பது வயசு பற்று உள்ள நாற்பது வயசுங்கிறாங்களா என்னன்னா எனக்கு பின்னால் எனது குடும்பம் எனக்கு பின்னால் என் தலைமுறை மார்க்க நெறியோடு வாழ வேண்டும் என்கிற கவலையும் அந்த இதுவும் கண்டிப்பா எல்லாருக்கும் வேணும் பையனை கூட்டிட்டு போய் இப்ராஹிம் அலிகு செலாம் மகன் இஸ்மாயில் அலிகு செலாம காபால நிக்க வச்சுட்டு துவா செய்யறான் ஆச்சரியமா இருக்குது கேட்டா ஏன் தெரியுமா எங்களை வந்து சிறுக்கில் விட்டுறாத சிலை வணக்கத்தில் விட்டுறாத அதுல எங்களை பாதுகாத்து கொடுன்னு கேட்கறாங்க கேட்கற அவங்களை பத்தி குரான்ல எட்டச்சக்கமான இடத்துல ஒரு வார்த்தை வருது மகான மினல் முஸ்லிகின் வடம் எக்கும் மினல் முஸ்லிகின் ஹனீஃபம் முஸ்லிமா

இப்ராஹிம் அறிவி தங்களுடைய மகன்களுக்காக அப்படி கேட்கிறார்கள் என்றால் நாமெல்லாம் எம்மா தரம் மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறது எல்லாம் எம்மா மார்க்கத்திற்கு கொஞ்சம் கூட தொலைவில் கண்டுக்காம இருக்கிறது எம்மா தரம் தயவு செய்து சொல்லுகிறேன் பெரிய சொத்து நாம் வைத்திருப்பது இஸ்லாம் என்கிற சொத்து அடைய முடியாத மாபெரும் பாக்கியம் எல்லாம் நமக்கு கொடுத்துட்டான் அது என்ன தெரியுமா எங்களின் தலைவர் நபிகள் நாயகம் இந்த இந்த பெருமை வேண்டும் நபிகள் நாயகம் செய்ததை தவிர மீதி எல்லாமே கழுசட அப்படின்னு சொல்லுகிற தைரியம் என்றைக்கு முஸ்லிமுக்கு வருமோ அதுதான் பெருமானார் மீதான தன்மை உண்மை காதல் சும்மா பேசுறதில்ல நபிகள் நாயகம்